மகனே மகளே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களுக்கு கொடுக்கறது எல்லாம் நான் கொடுப்பேன்னா அது நல்லதுதான். என் கையிலேருந்து வர்ற எதையும் சந்தேகப்படாது. முதல்ல சந்தேகத்தை எடுத்து போடுங்க. இந்த பொல்லாத பிசாசு அது அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அது கவனம் ஃபுல்லாக இவங்க நல்லா இருந்துருவாங்களே என்ன பண்ணுறது பாருங்க. இந்த மாதிரி எண்ணங்களுடைய ஆட்களை நீங்கள் பகுத்தறியணும். சரியா? பழக நல்லா இருக்கிறாங்க, பார்க்க நல்லா இருக்கிறாங்கன்னு பேச்சு கொடுத்தா அது வேட்டு வச்சுட்டு போயிடும். அக்னியை வைக்கிறதுக்கும் வத்தி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் அதை செத்த பிறகு வத்தி வைக்கிறாங்களோ? உயிரோடு இருக்கும்போது நாங்கள் அக்னி வைப்போம். அது இயேசு கிறிஸ்துவின் வேலை. இதோ நான் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிகிறது. எவ்வளோ ஸ்பீடாக பேசுகிறார் பாருங்க. நான் அக்கினியை போட வந்தேன் இதோ அப்படின்ட்டார். அப்படின்னா அவ்வளோ ஸ்பீடாக டிரான்சாக்ட் பண்ணுறாரு வேலைகளை. நான் வரும்போதே அங்கே எரியும். எரிய வேண்டிய விதமாக எரிந்ததுன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை தன்னால் மாறும். நான் பிரிவினையை உண்டாக்க வந்த சமாதானத்தை அல்லன்னு போட்டாரே பெரியவர். அவருடைய பெயர் சமாதான பிரபு என்றெண்ணப்படும். என்ன ஆண்டவர் இவரு இப்படிலாம் பேசுறாரு? சமாதான பிரபு என்றால் சமாதானம் அல்லவா பண்ண வேண்டும்? இல்லை, சமாதானத்தை அல்ல, பிரிவினையே உண்டாக்க வந்தேன். அங்கெல்லாம் பிரிவினையை உருவாக்க மாட்டேன், சொன்னாலே வந்துடும். அந்த ஸ்பீடு தான் உண்டாக்க வருவது. உருவாக்கின விஷயம் இந்த மனுஷனுடைய சரீரங்க மண்ணினாலே உருவாக்கி எவ்வளோ அழகா டைம் ஆயோ என்ன ரசித்து ருசித்து ஒரு நகத்துல இருந்து போட்டு முடியில இருந்து வர்ணித்து எவ்வளோ அழகு. Sometimes we forget about God's love in so many ways because of our own shortcomings. யாரோ ஒருவர் சொன்னாங்க, உங்க பிள்ளை தூங்கும்போது ஓங்கி கன்னத்துல குத்துறீங்க, தூங்குது பாரு குரங்கு, அப்ப பெற்றது யாருன்னு கேள்வி வரும். உண்மையான அன்பு தேவனால் வந்த அந்த இரக்கம் இருக்கிற தாய் தகப்பன் அதை ரசிப்பாங்க. என்ன அழகா இருக்கு பாரு என் பிள்ளை, என்ன மாதிரியே இருக்குன்னு வேற பேச்சு. அது அவங்கள மாதிரி இல்லவே இல்லை, ஆனால் என்ன மாதிரியே மூக்கு இருக்கு பார், என்ன மாதிரியே கண்ணு இருக்கு பார். பெருமை. அது உண்மையா ஆண்டவரால் கொடுக்கப்படுற ஒரு அன்பின் சுபாவத்தினால் வருகிற வார்த்தைகள். ஆண்டவரே அங்கீகரிப்பார் அதெல்லாம். ஏன்னா அப்படிதான் படைத்திருக்கிறார்.
நான் ஒரு பிள்ளையை பல வருஷம் முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான். ஏனென்றால் very rare to see such beauties in this world. So I couldn't forget the eyes of that baby. Such beautiful eyes. நான் அந்த மாதிரி ஒரு க்ரீனிஷ், அது என்ன கலர்னு சொல்வது, அது மிக நேர்த்தியான ஒரு ஐரிஸ், கண்கள் அவ்வளவு அழகு. போய் பார்த்துட்டு நான் ரசித்து கொண்டிருக்கிறேன். டக்குன்னு அந்த ஃபேமிலியில் முக்கியமானவங்க சொல்கிறாங்க, அந்த கண்ணை பாருமா, ஜோம் பண்ணுங்கம்மா, அது சரியில்லைன்னு நாங்கள் பார்க்கறோம். இந்த கண்ணு வைக்கிறது அழகாக இருந்தால் தான் வைக்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த கண்ணே சரியில்லாதவங்க வைக்கிறது அழகாக இருந்தாலும் நாசமாயிடும். அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், எவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் இதெல்லாம் வாயில வரும். ஏன் ஒரு ஒரு அழகை அழகாக பார்க்க முடியலன்னா அதுலேயும் நம்முடைய அபிப்பிராயங்கள் கலந்து தான் அழகையே நாம் வர்ணிக்கிறோம். ஓ பேபி என்ன இப்படி அப்படின்னுவோம். என்ன இப்படி பேபி அப்படிதான், அது பேபி. இப்போ யார் பேபின்னு கேட்டா, இந்த பேபி வளர்ந்திருந்தாலும் பேபி. ஏன்னா இது பாலை குடிக்கிற பேபி, சத்தியத்தை ருசிக்காத பேபி. இந்த மாதிரி பேபிஸை கூட்டு நீங்க பேபிஸை காட்டினா விளங்குமா? கண்கள், அந்த பார்வை, அந்த அணுகுமுறை எல்லாம் கர்த்தராலேயே சொல்லித்தரப்படுகிறது. நான் பார்ப்பது போல் நீயும் பார்க்கவே நான் உன்னை சிருஷ்டித்தேன். நான் உன்னை மண்ணினாலே உன் சரீரத்தை உருவாக்கி காட்டினேன். நீ வெளியே வரும்பொழுது மிகவும் அழகுள்ளவர், என் பார்வைக்கு நீ மிகவும் நன்றாயிருக்கிறாய். என்ன ஸ்ட்ரேஞ்ச் தியரி கவனித்தீர்களா? இந்த பாவத்தில் விழுந்து மனுஷன் எழுந்து ஆண்டோடைய இரக்கத்தை பெற்று பல பலிகள் எல்லாம் உண்டாக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு பாவ மன்னிப்பு என்ற ஒரு காரியத்தையும் தேவன் பிரமாணத்தையும் கொடுத்து அனுப்பின காலங்களும் வரும்போது ஆண்டவர் அழகை பற்றி விசேஷமாய் குறிப்பிட்ட இடம் வேதத்திலும் வந்து கொண்டிருக்கிறது. அவள் பார்வைக்கு மிகவும் ரூபவதியாயிருந்தாள். சவுல் எல்லாரை பார்க்கிலும் உயரம். தாவீது சொல்லி சொல்லி காட்டுறார் அவன் அழகை. ஆண்கள் அழகுள்ளவர்களா? ஆம், அழகுள்ளவர். சிவந்தமே பாருங்க, அவர் தன்னால புகழறாங்க. இங்க முன்பாக உட்கார்ந்து கொண்டு என்ன வர்ணித்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் எடுத்து புகழறார் பெரியவர். ஏன் இப்ப சிவந்த மேனி உடையவர்கள் பராக்கிரமசாலிகள் அல்ல என்று சொல்ல முடியுமா? இல்லை. கர்த்தருடைய பார்வையில கவனிங்க.
மென்னுனா இப்படி தான் இருக்கணும். யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு? எனக்கு தெரியாது, கர்த்தர் சொல்லி கொடுக்கட்டும். மென்னுனா இப்படி இருக்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா? I don't understand. He was ruddy and handsome. பார்க்கறதுக்கே சின்ன பிள்ளையா இருந்தாருன்னு எல்லாம் அசட்டை பண்ணின ரூபம். பால் முகம்னு வாங்கல, பால் வடியும். அந்த மாதிரி பையனை கர்த்தர் வேற விதமாய் பார்த்தார். So what is really beauty and handsomeness in this world? எதை நீங்க அழக வசீகரம்னு சொல்ல போறீங்க? கர்த்தர் சொல்றார், பார்க்கறதுக்கு நான் ரொம்ப அழகுள்ள விருட்சங்களை நான் படைத்திருக்கிறேன். நல்லா கவனித்துக் கொண்டு கேளுங்க. உங்களை சுற்றி ஆண்டவர் உங்களுக்கென்று கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே, அது நான் சொன்னேன், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே அழகுள்ளது. Learn to appreciate. ஆண் பிள்ளை பெண் பிள்ளை எந்த பாகுபாடும் ராஜ்யத்தில் கிடையாது. Who say ஆண் பிள்ளைகளாக இருந்தா ஆண்டவருக்கு ஊழியத்துக்கு அனுப்பலாம், பெண் பிள்ளைகள் பிறந்தா செய்ய மாட்டாங்கன்னு? It's own opinions. அன்னாள் கேட்டாங்க. ஏன்னா காத்திருந்து பெற்றிருக்கிற ஒரு சூழ்நிலைகள் அனுமதிக்கப்படுகிற காலகட்டங்களில் தேவன் தீர்க்கதரிசிகளை எழுப்பின அந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தின் சூழ்நிலையில தேவனுடைய அனாதி தீர்மானத்தில் ஒரு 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 ஸ்திரீயினுடைய ஜெபங்கள் அப்படி உருவாக்கப்பட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.